வீடு குழந்தைகள் சென்ட்ரிக்கா மாறிடுச்சு, என் வீடு என் பிள்ளையின் சென்ட்ரிக்கா மாறிடுச்சு சொல்றீங்களே, எப்படி?
இப்போ போன வாரம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு நியூ ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பிளான் பண்ணாங்க. பட் அவனோட ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபையும் தாண்டி வெளில வர அளவுக்கு அவனுக்கு ட்ரெஸ் இருக்குது. ஸோ அது வேண்டாம். அந்த மாதிரி சில சில விஷயங்கள் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா குழந்தைங்களை புடிய விட்டு நம்ம வெளியில விட்டுட்டோம் அப்படின்னா திருத்தி கொண்டு வர்றதுங்கிறது கஷ்டமான விஷயம். ஆனா ஒவ்வொரு வாட்டியுமே வந்து அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேய் நாங்க எல்லாருமே உனக்காக தான் இருக்கோம், நாங்க எல்லாருமே உனக்காக தான் இருக்கோம்.
டாக்டர், இந்த தலைமுறை குழந்தைகளை மையப்படுத்தி தான் குடும்பத்தை நகர்த்துது. இப்படி இருப்பது என்பது ஒரு மனச்சிக்கல் உருவாவது பிள்ளைக்கா பெற்றோருக்கா?
பிள்ளை சென்ட்ரிக்காக மாறிடுச்சு. ஏன்னா ஒரு அம்மா அப்பா அவங்களுக்கு 7 பிள்ளைகள் இருந்தது எங்கள் வீடு. ஆனால் இப்போ 2 தாத்தா பாட்டி, இங்கே 2, இங்கே 2, இங்கே அம்மா அப்பா, இவங்க எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை அன்ஃபார்ச்சுனேட்லி அப்படி ஆகிப்போச்சு. ஸோ இவங்க எல்லாருடைய ஃபோக்கஸும் இங்கே தான் இருக்குது. ஸோ பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கறது ஒரு சந்தோஷம், அது கேட்கறது அதுக்கு செஞ்சு கொடுக்கறது, அதை ரொம்ப செல்லம் கொடுக்கறது, உனக்காகத்தான் நாங்கள், உனக்காகத்தான் நாங்கள், எங்களுக்காக நாங்கள் இல்லை அப்படிங்கிறது ஒரு தப்பான ஆட்டிடியூட். நானும் ஓகே நீயும் ஓகேனா தான் அது லாங் டேர்மாக கரெக்டாக இருக்கும். நீ மட்டும்தான் ஓகே, நான் வந்து அம்மா வந்து உனக்காக அவ்வளோத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன் அப்படிங்கும்போது அது அம்மா மேலே ஒரு நாள் வெறுப்பு வந்துடும். நான் தான் முக்கியம், கடைசி வரை நான் தான் முக்கியம். எங்கள் அம்மா அப்பா எங்களுக்கு எனக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் அவ்வளோதான், ஒரு டிக்னிஃபைடு சர்வன்ட்ஸ் அவ்வளோதான். ஆனால் நான் தான் முக்கியம் அப்படிங்கிறது வந்து லாங் டேர்ம் அவங்களுடைய நன்மைக்கு நல்லது அல்ல.
இப்போ பிரச்சனை வந்து பிள்ளை இல்லை, பெற்றோர்கள். இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா எனக்கு அப்படித்தான் புரியுது. ஓகேவா? இந்த பெற்றோர்களுக்கு என்ன சொல்லி புரிய வைப்பீங்க?
இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பணம் கொடுக்காம டிசிப்ளின் கொடுக்கோம். சைக்கிள் வாங்கி கொடுத்தேன், திருடு போயிடுச்சு, அதனால் நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
காத்திருக்க வச்சு அப்புறம் வாங்கி கொடுக்குறேன், காத்திருக்கட்டாங்க அதுக்கு எப்படி?
காற்று அவன் பழகட்டும், சைக்கிள் வாங்காமல் இருந்து அவன் அதோடைய அருமையை வேல்யூவை உணரட்டும், அதுக்கப்புறம் வாங்கி கொடுப்பேன். இன்னொருத்தங்க சொல்கிறாங்க, நான் வாங்கி கொடுத்தேன், டீச் பண்ணேன், அவன் பாட்டுக்கு சைக்கிளை பத்திரமா வச்சுருக்கான், எனக்கு ஒரு கவலை இல்லைன்ட்டு இந்த சைடில் இருந்து தான் சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, 5 ஹேண்ட்பேக் கேட்டுச்சு, அந்த பிள்ளை முகத்தில் உள்ள சந்தோஷத்தை பார்த்து நான் வாங்கி கொடுத்தேன். அது மாதிரி இவங்க சொல்கிறது எல்லாமே விலை மதிப்பு இல்லாத அந்த விஷயத்தை பற்றி இவங்க பேசுகிறாங்க. இந்த பிள்ளை முகத்தில் பார்க்குற சந்தோஷம், அந்த பிள்ளைக்கு கொடுக்க கான்ஃபிடென்ஸ், எங்கள் அப்பா எனக்கு கேட்டால் வாங்கி தருவார், எங்கள் அம்மாட்ட நான் நம்பி சொல்லலாம். இது எல்லா இடத்துலையும் ஷேரிங் வரும், பிள்ளைக்கு எல்லா இடத்துலையும் ஷேரிங் வரும். இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வாங்கி கொடுத்துட்டா நாளைக்கு என் பிள்ளை பாஸ்தா வாங்கி கொடுத்தா நான் இட்லி தானே சாப்பிட்டு வளர்ந்தேன். அப்போ இவங்க கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஹஸ்பண்டாக வராங்க, கொஞ்சம் நெகட்டிவாக பிள்ளைகளை எடை போடுறாங்க. ஸோ இங்கே ட்ரஸ்ட் இஷ்யூஸ் அடிபடலாம். ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அதான் மணிக்கு மணியுடைய வேல்யூவை மட்டும் பார்க்காங்க.
ஆனால் இவங்க ஒரு பாயிண்ட் கரெக்டாக சொன்னாங்க, கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் சொல்லி கொடுங்களேன். இந்த பிள்ளை கேட்ட உடனே ஏன் கொண்டு போய் இது பண்ணுறீங்க? அந்த பிள்ளை இமோஷனல் பிளாக்மெயில் இன்மா பண்ணாதா? உங்களை கேட்டு கேட்டு இந்த பொருள்னால தான் நான் சந்தோஷமாகுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடாதே. அந்த பிள்ளைகளுக்கு வேறு வேல்யூஸும் தெரியணுமே. இந்த பொருள் இல்லாட்டாலும் நான் ஹாப்பியாக இருப்பேன், இந்த பொருள் எனக்கு வாங்கி கொடுக்காட்டாலும் எங்கள் அப்பா லாங் டேர்ம் குட்னஸை தான் இப்போ அவங்க விட்டு கொடுத்துருவாங்களா அப்பாவை? என்னதான் அப்பா பாஸ்தா வாங்கி கொடுக்கல, பீஸா வாங்கி கொடுக்கல, என்னதான் தான் ஆசைப்பட்ட துணிமணிகளை வாங்கி கொடுக்கல, ஒரு ஸ்ட்ரிக்ட் ஃபாதர் கொஞ்ச நாள் கழித்து அந்த ஸ்ட்ரிக்ட்னஸை சொல்லி சொல்லியே சந்தோஷப்பட்டுக்குவாங்க. ஸோ அந்த பேசிக் பாண்டிங் சிஸ்டம் இருக்கணும். ஆனாலும் இவங்கள மாதிரி ரொம்பையும் ரொம்பையும் நெகட்டிவாகவே இமேஜின் பண்ணி சைக்கிள் தொலைஞ்சிருமே, அதுவெல்லாம் உடஞ்சி கிடக்கும்போது எனக்கு மனசு வலிக்கு அப்படி நாங்கள் இன்டான்ஜிபிள் பெனிஃபிட்ஸ் என்ன இருக்கே? ஸோ பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு இன்டல்ஜ் பண்ணி பணத்தை யூஸ் பண்ணி ஹாப்பினஸ் வாங்குறாங்க, இவங்க பணத்தை ஸ்ட்ரிக்டாக பிடிச்சி டிசிப்ளின் கொண்டு வராங்க. இது ரெண்டுக்கும் ஒரு பேலன்ஸ் இருக்கணும்.
இப்போ டாக்டர் ஒன்று சொல்கிறாங்கல்ல, லேசாக வந்து முள் அந்த பக்கமாக சாயுது. என்னன்னா வந்து இல்லை, பிள்ளையுடைய விருப்பத்தின்படி நிறைவேற்றுவது என்பது ஒரு பெற்றோரின் கடமை மட்டுமல்ல, அது ஒரு சந்தோஷம்தான். ஏன் எல்லாத்துக்கும் பிள்ளை ஏங்க வைக்கணும், அவசியம் இல்லை அப்படின்னு. இந்த பிள்ளையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லையா, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது என்னவாக ஸ்பெண்ட் பண்ணுறோன்னு ஒன்று இருக்குது. எல்லாத்தையும் உரையாடுகிறோமா? அவர்கள் பேசும்போது நான் ஏன் கேட்டேன்னா, இவ்வளவு சொல்கிறீங்க, நான் அம்மா, நீ புள்ள, எல்லாமே உனக்காக பண்ண முடியாது. நீ ஒரு உயிர், நான் ஒரு உயிர், எனக்கு ஒரு ஆசை இருக்குது, எனக்கு ஒரு படிப்பு இருக்குது, நான் ஒரு வேலைக்கு போகணும், அது நீ ஒத்துழைச்சாதான் போக முடியும். நான் அப்படின்னு சொன்னால் அந்த புள்ள புரிஞ்சு ஓகேன்னு அந்த கதவை அடைச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்குது, அம்மா போயிட்டு வரட்டும்னு. நான் அதனால தான் அவங்ககிட்ட கேட்டேன், அந்த பிள்ளைக்கு புரியுதா அப்படின்னு. ஏன்னா புரியாதான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். எனக்கு என் புத்திக்கு அவ்வளோதான் புரியுது, எப்படி புரியும் பிள்ளைக்கு இது அப்படின்னு. ஆனால் புரியுது, பேசுனா புரியுது பிள்ளைகிட்ட. அதை போல எதுவெல்லாம் பிள்ளைகிட்ட பேசுகிறோங்கிறது இருக்குல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. டாக்டர் வந்து ஒரு இடத்துல லேசாக வந்து வண்டியை திருப்பிட்டாங்க. என்ன அப்படின்னா, இல்லை அந்த பிள்ளைக்கு வேணுங்கிற வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுக்கணும் தான். பிள்ளைக்கு எல்லாவற்றையும் மறுத்து எல்லாத்தையும் காத்திருக்க வைக்க வேண்டியது இல்லை. நான் என் தங்கைக்கு வந்து 10 வயசாக இருக்கும்போது ஒரு கடைக்கு போய் துணி வாங்க போன பொழுது, அப்போ சுடிதார் வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பொருள், 20 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பொருளுக்கு விலையும் கேட்ட பொழுது 1500 ரூபா சொன்ன பொழுது என் தந்தை சொன்னார், இதுக்கு பதிலாக ஒரு பட்டு பாவாடை வாங்கினோம்னா உள்ள மடித்து தைப்போம், இன்னும் 5 வருஷத்துக்கு போடலாம், 1500 ரூபாய்க்கு அப்படி பட்டு வாங்கலாம் அப்படின்னாரு. அந்த கடையில் இருந்த சேல்ஸ்மேன் சொன்னாங்க, சரிதான் சார், பட்டு 60 வயசுல கட்டலாம், இந்த புள்ள 60 வயசுல சுடிதார் போடாதே நம்ம ஊரில் அப்படின்னு இல்லையா? அப்போ இந்த புள்ளைக்கு இன்னைக்கு எது மகிழ்ச்சி தரும்னா, ரெண்டும் 1500 ரூபா, ரெண்டும் உடை தான். ஆனால் எது மகிழ்ச்சி தருது பிள்ளைக்கு? இந்த புள்ள சரியா ஒழுக்கம் வளருமா, அந்த புள்ள வளருமான்னு தெரியாது. இது ஒரு தலைமுறை. அந்த அப்பா ஸ்ட்ரிக்டாக வளர்த்ததுனால அடுத்த தலைமுறை 35 வயசுல இருக்க லாயர் என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை எங்கள் அப்பா என்னை வந்து போட்டு அழுத்தி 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 வச்சிருந்தாரு, அதனால நான் இப்போ எல்லாம் செய்கிறேன். சரியா? ஒருவேளை அவர்களின் பிள்ளை மறுபடியும் ஒரு 30 வருஷம் கழிச்சு இன்னொரு vaathamizhavaa ஷோவில் உட்காந்துட்டு சொல்லக்கூடும், ஐயய்ய எங்கள் அம்மா என்னத்தை கேட்டாலும் வாங்கி தந்துக்கிட்டே இருந்தா, அதனால இப்போ நான் என் பையனுக்கு வாங்கி தர்றதே இல்லை. அது ஒரு சைக்கிள் தானே. மௌலி சார் வந்து வாரிசு உருவாகிரும் படம் பண்ணிருப்பாரு. அந்த படத்தின் கதையே அதுதான். பையன் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு எல்லாரும் வச்சிருக்காங்கன்னு ஒரு பேக் கேட்பான். அப்பா வந்து அடிப்பார், அது என்ன பேகு, அதெல்லாம் வாங்கக்கூடாது, எல்லாரும் வந்து டிஃபன் பாக்ஸ் கொண்டு வர்றாங்க, நான் மட்டும் தூக்குவாளியில் சோறு கொண்டு போகிறேனே அப்படின்னு ஒரு டிஃபன் பாக்ஸ் கேட்பான், வாங்கி தர மாட்டார். அவன் அந்த பையன் பெரியவன் என்ன செய்வான்னா, தன் மகனுக்கு எல்லாத்தையும் செய்வான், தேவைக்கு அதிகமாக செய்வான். கிளாஸில் அவன் தான் பெஸ்ட்டு பேக் வச்சுக்கணும், கிளாஸில் அவன் தான் பெஸ்ட்டு டிஃபன் பாக்ஸ் வச்சுக்கணும், எல்லாம் அவனுக்கு முதல்ல வந்துடணும். அப்படின்னா அந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு அப்புறம் திருந்தி கல்யாணமாகி திருப்பி அவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும், பிறந்தோன்னே மறுபடியும் தூக்குவாளியை தூக்கி கொடுத்து இதை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துக்கு போதுமா அவன். அப்போ இது ஒரு சைக்கிள் தான். இது ஒரு தலைமுறை புதுசு, இது நல்லா இருக்குது, பிள்ளைய வச்சு எல்லாமே பண்ணுறது, பொண்ணு பண்ணி பார்க்கும், சரியாக வந்துச்சுன்னா அதை வச்சுக்கும், சரியாக வரலன்னா இந்த இடத்துக்கு வந்துடும் திருப்பி, இல்லையா? பெற்றோர்கள் எப்போ தெரியுமா மகிழ்றாங்க? தம்மின் தம் மக்கள் அறிவுடையர். நம்மளை விட நம்ம புள்ள அறிவோடு இருந்தா மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது, எல்லா உயிருக்கும், செடி கொடிக்கு, மிருகத்துக்கு, பூச்சிக்கு, புழுவுக்கு, சக மனுஷனுக்கு, எல்லாருக்கும் இனிது. நம்மளோட அறிவுடையதா இருந்தா மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. அப்படி பிள்ளைகள் எல்லா வீடுகளிலும் வளர்ந்தோங்கட்டும், அடுத்த தலைமுறை மேலும் செழிக்கட்டும்.